ஓம் சாய்ராம். என் அன்பு குழந்தையே, உன்னை நீயே நம்பும் போதும் அதையே நீ உணரும் போதும் உன்னால் எதுவும் செய்ய முடியும் என்பதுதான் நிதர்சனமான உண்மை. தங்கமே, இதுவரை அனைத்து முயற்சிகளும் உனக்கு தோல்வியே தந்திருந்தாலும் நம்பிக்கையோடு அடுத்த முயற்சியை தொடங்கு. நாளை உனக்கு அதிர்ஷ்டம் காத்து கொண்டிருக்கிறது. எந்த ஒரு இலக்கையும் சோர்வினால் நிறுத்திவிடாதே. நல்லது மட்டும்தான் உன் இலக்கின் முடிவாக இருக்கும். சத்தமில்லாமல் நீ உழைக்கும் போது உன் வெற்றி சத்தமாக இருக்கும், கிடைக்கும். மனதை திடமாக வச்சுக்கோ. வெற்றி பெறும் நேரம் மிக அருகில் வந்துவிட்டது. கவலைப்படாதே. இந்த நேரத்தில் சொல்கிறேன், குழப்பம் அடையாதே. முதல் முறை யோசித்தால்தான் உனக்கு யோசனை. பல முறை யோசித்து விட்டால் அதற்கு பெயர்தான் குழப்பம். ஒரே ஒரு முறை மட்டும் சிந்தித்துவிடு. நினைப்பதெல்லாம் நடந்து விடாதுதான், ஆனால் நினைக்காமல் எதுவுமே நடக்காது. ஏன்னா உன்னுடைய நினைப்பானது நினைத்தால் நடந்து விடுமா என்ற ஒரு சின்ன சந்தேகத்தான் சிலரின் வளர்ச்சிக்கு மிகப்பெரியாக தடையாக இருக்கிறது. தங்கமே, அனுபவங்கள் கற்றுத்தந்தது வாழ வழியை மட்டுமல்ல, உன் வாழ்க்கையில் வந்து போகும் மாற்றங்களையும் மாறிச் செல்லும் மனித குணங்களையும் தான். கொஞ்சம் இடைவெளி விட்டு தொடர் உறவுகளையும் தான். இந்த சாய்க்காக நீ எதையும் செய்ய வேண்டும். எதற்காகவும் என் பேச்சை கேட்டிருந்தாலே போதும், வேறு எதுவும் வேண்டாம். நான் சொல்வதை கேட்டுக்கொள். என்னானாலும் என் சாயி பார்த்து கொள்வார் என்று நம்பு. மற்றவன் சொல்படி வாழ்க்கை வாழ்ந்து முடிந்து போகும்போது உன் சொந்த வாழ்க்கை உன்னை பார்த்து என்னை ஏன் வாழ மறந்தாய் என்று கேட்கும்போது மற்றவன் இருக்க மாட்டான். தோற்றவனாக நீதான் நிற்பாய். கொஞ்சம் கவனமாக இரு. வாழ்க்கையில் எதுவுமே சொல்லிவிட்டு வருவதில்லை. ஆனால் வந்த எதுவும் எதையும் சொல்லிக் கொடுக்காமல் உனக்கு செல்லவும் இல்லை. உண்மைதானே தங்கமே? நிறைய நிராகரிப்புகளை பார்த்து விட்டாய். அதை கண்டு வீழ்ந்து விடாதே. யாரும் உன்னை தூக்கி எறிகிறார்கள் என்றால் உன்னை தாங்கி பிடிக்க நான் இருக்கிறேன் என்பதை மட்டும் நம்பு. நீ நினைப்பதெல்லாம் நிறைவேறும். என்னதான் நடக்கிறது பார்த்து கொள்ளலாம் என்று இருப்பதை விட எப்படி செய்யலாம் என்று யோசித்துவிடு. என்றோ இழந்ததை நினைத்து இன்று புலம்பக்கூடாது. நாளைய நாள் நல்ல நாள் என்று நினைத்து வாழணும். இப்படியே நினைத்து தூங்கு. நாளை நிச்சயம் உனக்கு அதிர்ஷ்டம் காத்து கொண்டிருக்கிறது.
முடிவை மட்டும் தயங்காமல் எடுக்கும் திறமை உன்னிடம் இருந்தால் முன்னேற்றத்திற்கான வாசல் கதவு எப்போதும் திறந்தே இருக்கும் தங்கமே. வாய்ப்புகள் தேடி வரும்போது அதை பிரகாசப்படுத்தி கொள்ளணும், வழிநடத்தி கொள்ளணும், ஏற்றுக்கொள்ளணும், கவனமாக வச்சுக்கொள்ளணும். இந்த வெளிச்சத்தை வைத்துதான் உனது வாழ்க்கை என்னும் இருண்ட இரவுகளை நீ வெளிச்சமாக்க முடியும். வாழ்க்கையில் குறிக்கோளோடு தான் இருக்க வேண்டும். வாழ்க்கையில் இலக்கு என்று ஒன்றுதான் இருக்கணும். அப்படி இல்லாதவன் என்றால் எந்த வழியில் சென்றாலும் அது ஒன்றே ஒன்றுதான் தங்கமே. வாழ்க்கை யதார்த்தமானது. நிறைய அவமானப்பட்டு விட்டாய், வழிகளையும் பார்த்து விட்டாய். விலக்கி வைப்பவனிடம் விலகி இருப்பதுதான் சிறந்தது. அவமானம் என்பது கூட ஒரு வகையில் மூலதனம்னு நினைச்சுக்கோ. உன் வாழ்க்கையின் முன்னேற்றத்திற்கு அவமானப்படுத்தப்பட்டால் ஒடுங்கி விடாதே, உயர்ந்து காட்டு. அவர்களுக்கு முன் உயர்ந்து வாழ்ந்து காட்டு. யாரோ ஒருவர் தரும் ஏமாற்றம்தான், துரோகம்தான், அவமானம்தான் உன்னை வாழ வேண்டும் என்று உந்துபடுத்துகிறது, வைராக்கியத்தை கொடுத்துகிறது. இல்லாவிட்டால் கெடுத்து விடுமா? கொஞ்சம் பொறுமையாக இரு. யார் உன்னை அவமானப்படுத்தினால் என்ன, மனதை திடமாக வச்சுக்கோ. எவ்வளவு பெரிய வலி வேதனை என்று எனக்கு தெரியும். கவலைப்படாதே. உனக்கு பிடித்த விஷயங்களை நான் நிச்சயமாக செய்து கொடுப்பேன். கவலைப்படாதே. நிம்மதியோடு வாழ வைப்பேன். ஒரு சிலவற்றை ஏற்றுக்கொள்ளணும், ஏற்றுக்கொள்ளக்கூடாததையும் நீ ஒரு சில நேரத்தில் ஏற்றுக்கொள்ளணும் தங்கமே. கோபத்தை மட்டும் மற்றவர்களிடம் காண்பிப்பதை வேண்டாம். உன் கோரிக்கைகள் கண்டிப்பாக நிறைவேறியே தீரும். கவலையே படாதே, நான் நிறைவேற்றி தருவேன். ஒன்று மட்டும் நல்லா தெரிஞ்சுக்கோ, நடப்பதை மட்டும்தான் நான் உனக்கு கூறுவேன். நாளை காலை உனக்கு அதிர்ஷ்டம் கிடைக்கப் போகிறது. உன் சாயி உனக்கு கூறியதை நிச்சயம் நிறைவேற்றுவேன். உன்னை காப்பாற்றுவதற்கும் உனக்கு பக்கபலமாக இருந்து உன்னுடைய பயணத்திலும் நானும் பயணிப்பேன் என்பதை மறவாதே. கண்டிப்பாக உன் தேவைகளை பூர்த்தி செய்யப்பட்டு இந்த சாயின் ஆசீர்வாதங்களோடு நாளைய நாள் நிச்சயமாக இருக்கும். நல்லது நடக்கும் தங்கமே. ஆனால் ஒன்று தங்கமே, யாராவது வந்து உன்னை உயரத்தில் வைப்பார்கள் என்று காத்திருக்காதே. நீ தன்னந்தனியாக கிளம்பித்தான் நீ அடையும் நிலைக்கு சேர வேண்டும். தன்னம்பிக்கையோடு உன்னுடைய வெற்றி பயணத்தை ஆரம்பித்தாலே பாதி வெற்றி கிடைத்து விட்டது என்றுதான் அர்த்தம். நல்லதை நினை, நல்லது மட்டுமே நடக்கும் தங்கமே உனக்கு.
உன் வாழ்க்கையில் சில சோதனைகள் வரலாம், கஷ்டங்கள் வரலாம், பல பிரச்சனைகள் வரலாம், இக்கட்டான சூழ்நிலைகள் வரலாம், போராட்டங்கள் வரலாம். ஆனால் இதை அனைத்தையும் உன்னால் எதிர்கொள்ள முடியும். மனதைரியம் இருந்தால் மட்டும்தான் இதை எதிர்கொள்ள முடியும். பிரச்சனைகளிலிருந்து மீள முடியும் என்ற நம்பிக்கை இருக்கணும். அந்த நம்பிக்கை தான் உன் மனதைரியம். உறுதியோடு மனதைரியமாக இருந்தால் நீ நம்பியபடி எப்படி வேண்டுமானாலும் உயர்ந்து விடுவாய். உன்னுடைய தைரியம்தான் உன்னுடைய எதிர்காலத்தையே உருவாக்கப் போகிறது. கவலைகள் வந்து கொண்டுதான் இருக்கும். அதனை நிரந்தரமாக்குவதும் தற்காலிகமாக்குவதும் உன்னிடம்தான் உள்ளது. நல்லா தெரிஞ்சுக்கோ. நீ எப்படி என்னை நினைக்கிறாய் என்று எனக்கு தெரியும். கவலையை மட்டும் உன்னுள் சேர்த்து விடாதே. கவலை என்பது ஒரு மனநோய். நினைப்பதற்கும் நடப்பதற்கும் இடையே காணும் முரண்பாடுதான் கவலைக்கு அடிப்படையே காரணம். கலங்கி கண்ணீர் வடிப்பதனால் காரியம் எதுவும் ஆகாது. நான் சொல்வதை கேட்டுக்கோ. உனக்கு வெளியில் இருந்து வருகிற நோயை விட உனக்கு உள்ளே இருந்த வருகிற மனநோயால் தான் உண்டாகும் ஆபத்து தான் அதிகம் இருக்கிறது. நான் சொல்வதை கேட்டுக்கோ. கவலைப்பட்டு கொண்டிருக்காதே. நிம்மதியாக தூங்கு. நான் உனக்கு நாளை காலை அதிர்ஷ்டம் கொடுப்பேன், கொடுக்க மாட்டேன் என்று மட்டும் நினைக்காதே. நிச்சயமாக நல்லது நடக்கும் என் பிள்ளைக்கு. நம்பிக்கையோடு இரு. எந்த அளவு கடினமாக இருக்குமோ அதற்குரிய கூலியும் அதே போன்று அதிகமாக இருக்கும். சோதனை அதிகமாக இருந்தால் அதனுடைய பலன் அதிகமாக இருக்கும். ஆம் தங்கமே, நிச்சயம் நடக்கும். நல்லது நடக்கும். நல்லது மட்டுமே நடக்கும். அது நன்மையாகவே இருக்கும். ஓம் சாய்ராம்.